வணக்கம். தமிழன் செய்திகள். பல்லாவரத்தில் தேமுதிக சார்பில் பகுதி செயலாளர் செந்தில்குமார் தனது நிர்வாகிகளுடன் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் தேமுதிக சார்பில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாளை முன்னிட்டு பகுதி செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நிர்வாகிகள் முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் தேவி, ரவியாத் நாச்சியார், சவுந்தரராஜன், கணேசமூர்த்தி, பாண்டியன், ஜெயராமன், ரமேஷ், கிருஷ்ணமூர்த்தி, ஜெயசீலன், ஆசா மைதி, ஷாஜஹான் ஆகியோர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து வீரவணக்கம் செலுத்தினர். செங்கல்பட்டில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ் தூவி மாலை மலர் தூவி மரியாதை செலுத்தினார். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாளை ஒட்டி அவருடைய திருவுருவ சிலைக்கு மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு நிர்வாகிகள், லாரி உரிமையாளர்களின் சங்கங்களின் மாநில செய்தி தொடர்பாளர் சிங்கை கணேஷ், கவிஞர் சிவசக்திவேல், பாண்டியன் அனைவரும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பல்லாவரம் தெற்கு பகுதி திமுக சார்பில் டாக்டர் அம்பேத்கர் 134வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை அடுத்த பல்லாவரம் தெற்கு பகுதி திமுக சார்பில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாளை முன்னிட்டு தெற்கு பகுதி செயலாளர் பென்டைட் தலைமையில் பல்லாவரம் கீழ்கட்டளை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்து வீரவணக்கம் செலுத்தினர். இதில் பல்லாவரம் தெற்கு பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சேலம் ஆத்தூரில் விவசாயி வீட்டில் 45 பவுன் நகை 3.5 லட்சம் கொள்ளை போனது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் உப்பு ஓடை 1வது வார்டில் வசித்து வந்த பழனிவேல் என்ற விவசாயி வீட்டில் 45 பவுன் மற்றும் 3.5 லட்சம் பணம் போன்றவை திருடி சென்றுள்ளன. மேலும் கொள்ளையடித்த திருடர்களின் முகம் தெரியக்கூடாது என்பதற்காக திருடர்கள் வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராக்களை சேதப்படுத்தியும் அதில் உள்ள சம்பவ பகுதி அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த ஆத்தூர் நகர காவல் ஆய்வாளர் அழகுராணி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை செய்து வருகின்றனர். கோவையில் தமிழக வெற்றிக் கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
கோவையில் தமிழக வெற்றிக் கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் தவெகவின் தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் மற்றும் புறநகர் கிழக்கு மாவட்ட தலைவர் பாபு ஆகியோர் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். விழாவில் தவெக கட்சி செய்த பல்வேறு பிரிவினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அம்பேத்கர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தி வீரவணக்க கோஷம் எழுப்பினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் சென்னை டு பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவையொட்டி அதிமுக மாவட்ட துணை செயலாளர் பூந்தூர் செந்தில்ராஜன் அவர்கள் தலைமையிலும், புரட்சி பாரத மாவட்ட செயலாளர் தனசேகரன் அவர்கள் தலைமையிலும் ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அம்பேத்கர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வீரவணக்க கோஷம் எழுப்பினர். இதில் போந்தூர் மோகன், ராமு, கோபிநாத், உமா ஆகியோர் கலந்து கொண்டனர். சேலம் மத்திய மாவட்டத்தில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். சேலம் மத்திய மாவட்ட தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் முன்னிலையில் BSP மத்திய மாவட்ட தலைவர் சே. சுப்பிரமணியம் மற்றும் சரஸ்ராம் ரவி தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மலர் தூவினார். இதில் VM Chellammal, Settumuthu, Sarasram, V. Ravi Ramaswamy ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். கள்ளக்குறிச்சி அரசு பேருந்து பணிமனையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு கொடிக்கம்பங்களுக்கு கொடியேற்றி திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கள்ளக்குறிச்சி அரசு பேருந்து பணிமனையில் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக SC/ST தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் பேரவை சார்பாக புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு கொடிக்கம்பங்களுக்கு கொடியேற்றி திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சிவகங்கை மாவட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்த நாளினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட தனியார் மகாலில் நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan பங்கேற்று அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் தலைமையில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி மற்றும் மாநகராட்சி மேயர் சே. முத்துதுரை ஆகியோர் முன்னிலையில் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வசருவை, காரைக்குடி மாநகராட்சி துணை மேயர் குணசேகரன், சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் விஜயகுமார், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் ஆனந்தி, காரைக்குடி வட்டாட்சியர் ராஜா, திருப்புவனம் பேரூராட்சி தலைவர் சேங்கைமாறன், 19வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஹரிதாஸ் துரைராஜ் மற்றும் அரசின் பல்வேறு துறையை சார்ந்த முதல்நிலை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாக அலுவலகத்தில் செயல் அதிகாரி ஷியாமலா ராவ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாக அலுவலகத்தில் செயல் அதிகாரி ஷியாமலா ராவ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், ஜூன் 2024 நான் செயல் அதிகாரியாக பொறுப்பேற்றதற்கு முன்பு முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை சந்தித்தேன். அப்போது அவர் தேவஸ்தான அமைப்புகள் மிகவும் கலங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் அவை சரி செய்யப்பட வேண்டும் என கூறினார். அதன்படி கடந்த 10 மாதங்களில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு தற்போது தேவஸ்தானத்திற்கு ஏற்பட்ட களங்கத்தை போக்க நடவடிக்கை எடுத்து தரமான நெய், அரிசி, பருப்பு உள்ளிட்டவை இவைகள் வாங்கப்பட்டு தரமான பிரசாதம் தயாரிக்கப்படுகிறது என தெரிவித்தார்.
திருப்பூர் மாவட்டம் குமார்நகர் பகுதியில் அமைந்திருக்கும் செல்வ விநாயகர் ஆலயத்தில் சித்திரை திருவிழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் குமார்நகர் பகுதியில் அமைந்திருக்கும் செல்வ விநாயகர் ஆலயத்தில் சித்திரை திருவிழா நடைபெற்றது. இதில் விவசாய தொழில் சார்ந்த சங்கத் தலைவர் மணி தீர்த்தசாச ஊர்வல கொடியை அசைத்து தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான பெண்கள் தீர்த்த கலசம் எடுத்து கோவில் சென்றடைந்து விநாயகருக்கு அபிஷேக அலங்கார பூஜை நடத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் சட்டமேதை அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் சட்டமேதை அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஜெயங்கொண்டம் நகரத் தலைவர் வரதராஜன் தலைமையில் அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி பெண் மாவட்ட தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ராசிபுரம் அடுத்த குருசாமிபாளையம் சிவசுப்பிரமணியம் கோவில் 152வது ஆண்டாக தொடரும் இந்து முஸ்லிம் சமுதாய மக்களின் சந்தனக்கூடு மத நல்லிணக்க விழா நடைபெற்றது. ராசிபுரம் அடுத்த குருசாமிபாளையம் சிவசுப்பிரமணிய கோவிலில் 152வது ஆண்டாக தொடரும் இந்து முஸ்லிம் சமுதாய மக்களின் சந்தனக்கூடு மத நல்லிணக்க விழா நடைபெற்றது. சிறப்புமிக்க இந்த மத நல்லிணக்க விழாவில் இந்து முஸ்லிம்கள் ஒன்றாக இணைந்து ஊர் முழுவதும் ஊர்வலமாக வந்து வீடுகளில் சந்தனம் பூசி ஒருவருக்கு ஒருவர் மாலை மாற்றி சந்தனம் பூசி குழந்தைகளுக்கு தூவா ஓதுவது சிறப்பாகும். காட்டுமன்னார் கோவில் அருகே லால்பேட்டை வெள்ளையங்கால் ஓடையில் குளிக்க சென்ற 3 சிறுவர்கள் பலியான அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அடுத்துள்ள ராம்ராஜ் தைக்கால் ஜாகிர் ஹுசைன் நகரை சேர்ந்த உபயதுல்லா, முகமது அபில், முகமது ஃபாஷிக் ஆகியோர் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பள்ளி விடுமுறை என்பதால் அருகே உள்ள வெள்ளையங்கால் ஓடையில் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஆழமான பகுதிக்கு சென்றுள்ளனர். இதனையடுத்து 3 சிறுவர்களுக்கும் தண்ணீரில் ஆழமான பகுதியில் சென்று தண்ணீர் மூழ்கியுள்ளனர். இதுகுறித்து காட்டுமன்னார் கோவில் காவல்துறையினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் 2 மணி நேரம் தீவிர தேடுதலுக்கு பின் 3 சிறுவர்களின் உடலை கைவிட்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை வெள்ளலூர் பகுதியில் அம்பேத்கர் இரவு நேர பாடசாலை சார்பாக அண்ணல் அம்பேத்கர் 135வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. கோவை வெள்ளலூர் பகுதியில் அம்பேத்கர் இரவு நேர பாடசாலை சார்பாக நடைபெற்ற அண்ணல் அம்பேத்கர் 135வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக் சமூக சமத்துவத்தை வலியுறுத்தி சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். முன்னதாக நிகழ்ச்சியில் சமத்துவ, சகோதரத்துவம் மற்றும் சமூக நீதியை காக்கும் விதமாக உறுதிமொழி ஏற்கப்பட்டது. தூத்துக்குடியில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்கள் தலைமையில் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தூத்துக்குடியில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்கள் தலைமையில் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
தொடர்ந்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். இந்நிகழ்வில் மாநகர செயலாளர் ஆனந்த் சேகரன் மற்றும் முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி எட்டயபுரம் ரோடு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் சேவா கல்வி மற்றும் சமூக நல அறக்கட்டளை சார்பில் ஐந்திணை நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. தூத்துக்குடியில் சேவா கல்வி மற்றும் சமூக நல அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற ஐந்திணை நூலகம் இல்லம் தேடி நூலகம் வஉசி கல்வியியல் கல்லூரி முன்னாள் முதல்வர் செல்வி என் சாவித்திரி அவர்கள் நாமக்கல்லில் இருந்து காணொலி மூலம் நூலகத்தினை துவக்கி வைத்தார். இதில் ஆசிரியை மாரியம்மாள் வரவேற்புரையாற்றினார். வழக்கறிஞர் விஜயசுந்தர் அவர்கள் நூலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து விழாவிற்கு தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மாவட்ட மைய நூலகர் லதா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். SAV தொடக்கப்பள்ளி முன்னாள் தலைமை ஆசிரியர் பாக்கியலட்சுமி அவர்கள் புத்தக தானம் தினத்தை முன்னிட்டு தொடங்கி வைத்தார். விழா ஏற்பாட்டினை சேவா கல்வி மற்றும் சமூக நல அறக்கட்டளை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு மகளிர் நல மன்றம் சிறப்பாக செய்திருந்தது. ஆயக்காரன்புலம் கலிதீர்த்த ஐயனார் ஆலய தங்க குதிரை ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆயக்காரன்புலம் அருள்மிகு சுயம்பு கலிதீர்த்த ஐயனார் ஆலய சித்திரை திருவிழாவை ஒட்டி 4ஆம் ஆண்டு தங்க குதிரை ஊர்வலம் செல்லியம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு கலிதீர்த்த ஐயனார் ஆலயம் வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்க குதிரைக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டனர். மேலும் தங்க குதிரை ஊர்வலத்தில் அணிவிக்கப்பட்ட மலர் மாலைகளை அருள்வாக்கு சித்தர் கலிதீர்த்ததான் பக்தர்களுக்கு கொடுத்து அருள்வாசி வழங்கினார். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே மான் வேட்டையில் ஈடுபட்டவர் கைது செய்யப்பட்டார். தேனி மாவட்டம் கம்பம் மேற்கு வனச்சரகம் சுரங்கனார் காப்புக்காடு கூடலூர் பிரிவு பகுதியில் சிலர் சட்டவிரோதமாக வன உயிரினங்களை வேட்டையாடுவதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து கம்பம் மேற்கு வனத்துறையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் வனத்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது கூடலூர் பிரிவு அருகே உள்ள பட்டா நிலப்பகுதி ஒன்றில் கடமான் ஒன்று வேட்டையாடப்பட்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதியில் பதுங்கியிருந்த கூடலூரை சார்ந்த ராஜபிரபு என்பவரை கைது செய்து கம்பம் மேற்கு வனச்சரகத்திற்கு கொண்டு வந்தனர். மேலும் இது தொடர்பாக கம்பம் மேற்கு வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரத்தில் தமிழ் புத்தாண்டு தினத்தை ஒட்டி தங்கத்தேரில் எழுந்தருளி அருளாசி வழங்கிய ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாளை திரளான பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாள் திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டை ஒட்டி ஸ்ரீ காமாட்சி அம்பாள் அலைமகள் கலைமகளுடன் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்கத்தேரில் எழுந்தருளி வான வேடிக்கைகளுடன் மேளதாளங்களுடன் 4 ராஜ வீதிகள் வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இதில் திரளான பக்தர்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு அரஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா, ஓம் சக்தி பராசக்தி என அம்பாளின் திருநாமத்தை சொல்லி தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றதுடன் இருகரம் கூப்பி அம்பாளை வழிபட்டு சென்றனர். பழனியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடை திறப்பு விழாவில் திரைப்பட நடிகை ரம்யா பாண்டியன், சித்தார்த் கலந்து கொண்டனர். பழனி திண்டுக்கல் சாலையில் புதிதாக வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், திரைப்பட நடிகை ரம்யா பாண்டியன், நடிகர் சித்தார்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விற்பனையை துவக்கி வைத்தனர். மேலும் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட ரம்யா பாண்டியனை சந்தித்து அவரது ரசிகர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
நெல்லை பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். நெல்லை பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க பயப்படுகிறார் என்றும், 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வீட்டு பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் பொன்முடியின் பேச்சை கவனத்தில் கொண்டு வாக்களிக்க வேண்டுமென நெல்லையில் பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் நகர கழக செயலாளர் அன்பழகன் தலைமையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் ஜோலார்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் உள்ள டாக்டர் அண்ணல் BR Ambedkar அவர்களின் திருவுருவ சிலைக்கு நகர செயலாளர் மா அன்பழகன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஜோலார்பேட்டை நகர்மன்ற தலைவர் காவியா விக்டர், நகர்மன்ற துணைத் தலைவர் இந்திய பிரியதாசன், அணிகளின் அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், கழக உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்திய அளவிலான இரண்டாவது டவர்ஸ் கிளப் ஓபன் ஸ்ட்ரீட் போட்டி தமிழ் புத்தாண்டு முதல் ஏப்ரல் 20 வரை நடைபெறுகிறது. இந்திய அளவிலான இரண்டாவது டவர்ஸ் கிளப் ஓபன் ஸ்னூக்கர் போட்டி தமிழ் புத்தாண்டு முதல் ஏப்ரல் 20 வரை நடைபெறுகிறது. இப்போட்டியை வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி துவக்கி வைத்தார். 7.7 லட்சம் பரிசு தொகையுடன் நாடு முழுவதிலும் இருந்து சிறந்த ஸ்னூக்கர் வீரர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். இந்த போட்டியில் முன்னணி இந்திய ஸ்னூக்கர் வீரர்களான ஆதித்ய மேத்தா, லட்சுமண ராதவ், முகமது ஹுசைன் கான், பாராஸ் குப்தா, சுதீப் குலாதீம் கமல் சாஹ்லா உள்ளிட்ட வீரர்கள் பலர் கலந்து கொள்கின்றனர். விசைத்தறியாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வணிகர் சங்கம் சார்பில் ஒருநாள் கையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் சங்கம் சார்பில் கூலி உயர்வு கேட்டு ஜவுளி உற்பத்தியாளர்கள் பேச்சுவார்த்தை பெற வலியுறுத்தியும் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தொடர் உண்ணாவிரத போராட்டம், காத்திருப்பு போராட்டம் உள்ளிட்டவை பல்வேறு போராட்டம் நடத்தி வருகின்றனர். திருப்பூர் திருமுருகன் பூண்டி நெசவாளர் காலனி ஸ்ரீ காமாட்சியம்மன் ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. திருமுருகன் பூண்டி ஸ்ரீ காமாட்சியம்மன் நெசவாளர் காலனியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேகத்தை குணம்பட்டி ஆதீனம் திருமடம் ஸ்ரீலஸ்ரீ நடராஜ சுவாமிகள் தலைமையில் அவிநாசி வாசிகர் மடலாலயம் ஸ்ரீலஸ்ரீ காமாட்சி தாச சுவாமிகள், விஜயமங்கலம் அப்பரபடிப்பொடி புலவர் சொக்கலிங்கனார் ஆகியோர் முன்னிலையில் நடத்தி வைத்தனர். தென்காசி மாவட்ட கிரிக்கெட் சங்கமும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் இணைந்து நடத்திய பள்ளிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி காமராஜர் அரசு கல்லூரி சுரசுரண்டையில் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட கிரிக்கெட் சங்கமும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் இணைந்து நடத்திய பள்ளிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி காமராஜர் அரசு கல்லூரி சுரசுரண்டையில் நடைபெற்றது. போட்டியை நிறைவு செய்யும் விதமாக வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா மாவட்ட கிரிக்கெட் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் விருந்தினராக திரு இந்திரகுமார் BCGI level 2 பயிற்சியாளர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டது. மேலும் வெற்றி பெற்ற பள்ளிகளுக்கும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு தென்காசி மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தின் செயலாளர் ஸ்ரீநாத் ராமன் வாழ்த்து தெரிவித்தார்.
விருதுநகர் அருகே மின்சாரம் தாக்கியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 மாத கர்ப்பிணி மனைவி மற்றும் அவரது வயிற்றில் உள்ள சிசு கணவன் பாட்டி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். விருதுநகர் ஆமத்தூர் அருகே காரைச்சேரி ஊராட்சியில் மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்காக மைக் செட் அமைக்கும் பணியில் அதன் உரிமையாளர் திருப்பதி என்பவர் ஈடுபட்டுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மைக் செட் வயர் அருகில் இருந்த உயர் மின்னழுத்த கம்பி மீது பட்டதால் மின்சாரம் பாய்ந்து அவர் துடிப்பதைக் கண்ட அவரது மனைவி லலிதாவும் திருப்பதியின் பாட்டி பாக்கியமும் காப்பாற்ற சென்றுள்ளனர். இதில் கர்ப்பிணி வயிற்றில் வளரும் 7 மாத சிசு உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே மின்சாரம் தாக்கி உயிரிழந்தனர். மேலும் இவர்களை காப்பாற்ற சென்ற திருப்பதியின் அண்ணா தர்மர் மற்றும் அண்ணன் சகோதரர்கள் கவின் ஆகியோர் 2 பேரும் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பில் குற்றங்களை தடுக்கும் விதமாக கன்னியாகுமரி அருகே உள்ள இந்திரா காலனி கிராமத்தில் இன்று ஊர்காவல் கண்காணிப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. கன்னியாகுமரி காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட இந்திரா காலனி பகுதியில் ஊர்காவல் கண்காணிப்பு திட்டம் இன்று தொடங்கப்பட்டுள்ளது. இதில் DSP Maheshkumar தலைமையில் போலீசார் பகுதி பொதுமக்களிடம் எந்தவித குறைகள் இருந்தாலும் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்க வேண்டும், உடனடியாக அதை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் நட்புறவு எடுக்கும் வகையில் பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மணிகூண்டு அருகில் கோடை காலத்தையும் வெயிலின் தாக்கத்தை ஒட்டி திமுக கட்சி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மணிகூண்டு அருகில் கோடை காலத்தையும் வெயிலின் தாக்கத்தையும் ஒட்டி திமுக கட்சி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார் அவர்கள் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள மணிகூண்டு அருகில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் பொதுமக்கள் இடையே பேசினார். இதில் ஸ்ரீபெரும்புதூர் அலுவலக உதவியாளர் சீனு ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மோர், வெள்ளரிக்காய், தர்பூசணி ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார் அவர்கள் வழங்கினார். மாங்காடு நகராட்சியில் அம்பேத்கரின் 134வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கண்டன உரையாற்றினர். மாங்காடு நகராட்சியில் அம்பேத்கரின் 134வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தொகுதி செயலாளர் நெறியாள்கை தொகுதி செயலாளர் பத்ரிகா கென்னடி ஏற்பாட்டில் மு. ஜாகிர் ஹுசைன் தலைமையில் பேரணியாக வந்து அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து கண்டன உரையாற்றினர். மாவட்ட அமைப்பாளர் ஒருங்கிணைப்பு நகர செயலாளர் NC Jayapal, Chithagar Abdul Buhur, விசிக மாவட்ட செயலாளர் மேனகா தேவி, கோமகன், சலீம் கான், முகமது நூருதீன், ரஹமதுல்லா, கார்வேந்தன், இளவரசன் முத்தையன், ஜெய்பீம், லெனின் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று மத்திய அரசை வக்பு சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்தில் அன்னை VG Saravana தலைமையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்தில் அன்னை VG Saravana தலைமையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர்.
நிகழ்ச்சியில் பெருங்குளம் சுடலை பாண்டியன், சுரேஷ் ராமச்சந்திரன், புளியங்குளம் கருப்பி விஜயகுமார், ஸ்டாலின், சரவணம், ஸ்ரீவைகுண்டம் கிழக்கு ஒன்றிய வில்சன் மற்றும் மாவட்ட கழக மாவட்ட சார்பு அணி மாநகரம், நகரம், ஒன்றியம், கிளைப்பகுதி மற்றும் வார்டு தோழர்கள், தோழிகள் அனைவரும் திரளானோர் கலந்து கொண்டனர். பசும்பொன்னில் தமிழ் புத்தாண்டு தினத்தை ஒட்டி அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் கேக் வெட்டி கொண்டாடினர். பசும்பொன்னில் தமிழ் புத்தாண்டு தினத்தை ஒட்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் மிக சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் சேதுராமன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாநில தலைமை கழக செயலாளர் எஸ். வேலுச்சாமி அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி கொண்டாடினர். நிகழ்வில் மதுரை மண்டல தலைவர் நாகராஜ் தேவர், துணை பொதுச் செயலாளர் வைகை பத்மநாபன், செல்வராஜ், KSR Pandian, Sekar, Balakrishnan மற்றும் கவலையன், கவட்டையன், பட்டி முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam நீரில் மூழ்கி உயிரிழந்த சிறுவர்களுக்கு மலர் வளையம் செலுத்தி அவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் வடக்கு கொல்லக்குடி கிராமம் ஜாகிர் ஹுசைன் நகரை ஷேக் அப்துல் ரஹ்மான், முகமது ஹாஃபில் மற்றும் உபைதுல்லா ஆகிய 3 சிறுவர்கள் வெள்ளையங்கால் ஓடையில் குளிக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இந்நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உயிரிழந்த சிறுவர்களின் பெற்றோர்களுக்கு தலா முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து ரூபாய் 3 லட்சம் வழங்கிட உத்தரவிட்டுள்ளனர். மேலும் உயிரிழந்த மூவரின் குடும்பத்தினருக்கு அவரவர்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல் மற்றும் ஆறுதலையும் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்தார். திருப்பூரில் புரட்சியாளர் அம்பேத்கர் 134வது பிறந்தநாள் விழா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் சமூக நல்லிணக்க பேரணி நடைபெற்றது. திருப்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழா சமூக நல்லிணக்க பேரணி திருப்பூர் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் APR மூர்த்தி, பழ சண்முகம், ஓவியர் மின்னல் சதீஷ்குமார் ஆகியோரது தலைமையில் நடைபெற்றது. இந்த பேரணியை முன்னாள் துணை பொதுச் செயலாளர் சுசி கலையரசன், ஈரோடு, திருப்பூர் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன் ஆகியோர் பேரணியை துவக்கி வைத்தனர். கோவையில் அவதூறு வழக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கு உரிய தண்டனை கிடைக்கும் என KC Palaniswami நம்பிக்கை தெரிவித்தார். கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் முன்னாள் அதிமுக நிர்வாகி KC Palaniswami செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், ஜெயலலிதாவால் தன்னை கட்சியில் இருந்து நீக்கியதாகவும் தெருவில் செல்பவர் என்றும் கூறியதாக KC Palaniswami தெரிவித்தார். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அவதூறு வழக்கில் கிழமை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அவதூறு வழக்கில் கீழமை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதில் 3 வாய்ப்புகள் அளிக்கப்பட்டும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆதாரம் தாக்கல் செய்யப்படாததால் இந்த வழக்கில் உரிய தண்டனை வழங்கப்படும் என நம்புகிறேன் என்று KC Palaniswami தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள பழமையான குமாரகோயில் முருகன் கோயிலில் மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை இணை அமைச்சரும் சுற்றுலாத்துறை அமைச்சரும் நடிகருமான சுரேஷ் கோபி குடும்பத்தோடு வேலோடு வந்து சாமி தரிசனம் செய்தார்.
கன்னியாகுமரி மாவட்டம் வேலிமலை குமார கோயில் மத்திய அமைச்சரும் நடிகருமான சுரேஷ் கோபி தனது மனைவி, இரு மகள்கள், 2 மகன்கள், மருமகன், அம்மா என குடும்பத்தோடு சாமி தரிசனம் செய்ய வந்தார். அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பாக இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். தொடர்ந்து கணபதியை தரிசித்துவிட்டு அருள்மிகு குமாரசுவாமியை தரிசனம் செய்தனர். அப்போது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சிறு சிறு வேல்களை காணிக்கையாக செலுத்தினர். பெரம்பலூர் அருகே தர்பூசணி பழத்தில் அம்பேத்கரை தத்ரூபமாக வடிவமைத்து மதியழகன் என்ற இளைஞர் சாதனை படைத்துள்ளார். பெரம்பலூர் அருகே கிருஷ்ணபுரத்தை சேர்ந்த மதியழகன் என்ற இளைஞர் வேளாண் பொறியியல் படித்துவிட்டு 2 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் மற்றும் அறிஞர்களின் உருவத்தை வித்தியாசமாக வரைவதில் ஆர்வம் காட்டி வந்துள்ளார். மதியழகன் தனது வடிவமைப்பு கலையால் ரப்பர் பந்தில் சுவர் கிரிக்கெட் வீரர் தோனி, அரச இலையில் அறிஞர் அண்ணா, அம்பேத்கர், ரத்தன் டாடா, விஜயகாந்த், ஜெயலலிதா தலைவர்களை வடிவமைத்து அசத்திய நிலையில் தர்பூசணி பழத்தை கொண்டு அம்பேத்கரின் திருவுருவப் படத்தை வடிவமைத்து சாதனை படைத்துள்ளார். பல்லடம் அடுத்த சுல்தான்பேட்டை அருகே வலசுபாளையம் பகுதியில் வடமாநில தொழிலாளர்களை ஏற்றி சென்ற டிராக்டர் கவிழ்ந்த விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சுல்தான்பேட்டை பகுதியில் பழனி ஆண்டவர் என்ற நார் தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு 20க்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்களை ஏற்றிக் கொண்டு சென்ற டிராக்டர் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. 20 பேர் படுகாயமடைந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு ஒரு நாள் இன்ப சுற்றுலா மாவட்ட ஆட்சியர் குழந்தைகளுக்கு குளிர்பானங்கள் கொடுத்து வழியனுப்பி வைத்தார். திருப்பூர் மாவட்டத்தில் அரசு மற்றும் தனியார் சார்பில் பல்வேறு பகுதிகளில் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் பாதுகாப்பு மையம் செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது சுமார் 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பாக ஒரு பாதுகாப்பான எனவும் அனைவரையும் சுற்றுலா வேல் மூலம் ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணைக்கு சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். முன்னதாக குழந்தைகள் மாவட்ட ஆட்சியருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்தராஜ் அவர்களுக்கு தண்ணீர் பாட்டில், பிஸ்கட் மற்றும் குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கி குழந்தைகளை வாகனத்தில் ஏற்றி இன்ப சுற்றுலா செல்ல வழியனுப்பி வைத்தனர். திருச்சியில் கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் மாநில செயற்குழு கூட்டம் தலைவர் பொன்குமார் தலைமையில் திருச்சியில் நடைபெற்றது. திருச்சியில் கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் மாநில செயற்குழு கூட்டம் தலைவர் பொன்குமார் தலைமையில் திருச்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் ஜெகதீசன் முன்னிலையில் மாநில செயலாளர் யுவராஜ் வரவேற்று பேசினார். இதில் கட்டுமான தொழில் பாதிக்கும் எம்சன் விலை உயர்வை தமிழக அரசு குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் மாநில செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் பகுதியில் உரக்கரைசல் தண்ணீர் குடித்து ஆடுகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை தொண்டாமுத்தூர் வட்டம் ஆலந்துறை பேரூராட்சிக்கு உட்பட்ட காளிமங்கலம் மலை கிராமத்தில் சாவித்திரி, விஜயா, மங்களம் மற்றும் கண்ணம்மா ஆகிய 4 பெண்கள் 40க்கும் மேற்பட்ட வெள்ளாடுகளை மேய்த்துவிட்டு திரும்பி மலை கிராம பகுதிக்கு வந்தபொழுது வாழைத் தோட்டத்தில் பாய்ச்சியிருந்த நீரை பருகி இருக்கின்றன. அப்பொழுது ஆடுகள் மயங்கி விழ ஆரம்பித்த பிறகும் பரிதாபமாக பலியாகின. இந்நிலையில் வாழைத்தோட்ட விளைச்சலுக்காக உரக்கரைசல் தண்ணீரை கலந்துவிட்டு இருந்த நிலையில் வெள்ளாடுகள் அதனை பருகியதால் பலியானது பின்னர் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையிலேயே ஆடுகள் பலியாகி பெரும் நட்டத்தை ஏற்படுத்தி இருப்பதனால் மனிதாபிமான அடிப்படையில் அரசாங்கம் பழங்குடி பெண்களுக்கு உதவ வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து சார்பில் நடைபெற்ற ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் HS Srikanth கொடியசைத்து துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து சார்பில் நடைபெற்ற ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் HS Srikanth கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் தலைக்கவசம், உயிர்க்கவசம், உரிமம் வாங்க 8 போடு, உயிரை காக்க ஹெல்மெட் போடு, சாலையில் அலைபேசி ஆபத்தாகும், நீ யோசி, மது அருந்தி வாகனம் ஓட்டாதே உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினார். ஆத்தூர் மந்தைவெளியில் காணா சேனா தலைமையில் 100க்கும் மேற்பட்டோருக்கு வேஷ்டி சேலை நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் மந்தவெளி சேர்ந்த புரட்சி பாரதம் கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் காணா சேனா கட்சி தொண்டர்கள் சேதுபதி மாரிமுத்து, கௌஷிக், விக்கி, கவியரசன், செல்வபாரதி ஆகியோர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாளை ஒட்டி அம்பேத்கர் சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அப்பகுதி ஏழை எளிய பொதுமக்களுக்கு காணா சேனா 100க்கும் மேற்பட்டோருக்கு வேஷ்டி சேலை, தண்ணி பாட்டில் மற்றும் அன்னதானம் வழங்கினர். தருமபுரியில் மத்திய அரசின் தேசிய புள்ளியியல் அலுவலக சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தருமபுரி BSNL அலுவலகம் அருகே மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தில் 75ஆம் ஆண்டு நினைவு குறிக்கும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் முதன்மை புள்ளியியல் அலுவலர் மதிவாணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் புள்ளியியல் துறை அலுவலகத்தில் செயல்பாடுகள் மற்றும் சேவை குறித்து துண்டு பிரசாதங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. சேலம் மாவட்ட ஒருங்கிணைந்த மணலாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். சேலம் தாராமங்கலம் அருகே அமைக்கப்பட்டுள்ள எம்சன் மணல் சேமிப்புங்களால் 1500 மணலாரி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் எம்சன் சேமிப்பு கிடங்கை அகற்ற நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சேலம் மாவட்ட ஒருங்கிணைந்த மணலாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மாங்காடு நகரம் 23வது வார்டு சார்பில் பிரதாப் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மாங்காடு நகரம் 23வது வார்டு சார்பில் பிரதாப் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காஞ்சி மாவட்ட கழக செயலாளர் தென்னரசு கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு பள்ளி உபகரணங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நீர்மோர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் மாங்காடு நகர கழக பொறுப்பாளர் லயன் சந்திரமோகன், ரம்யா, மதிலோகேஷ், மிலாஸ், பிளாஸ், மணி, நந்தா மற்றும் மாங்காடு நகர வார்டு அனைத்து அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழ் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.